அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்குகிறோம், அவுலியாக்கள் ஒருபோதும் வணங்குவதே இல்லை, கபறுகளை வணங்குவதில்லை என்று நாம் எத்தனையோ முறை சொன்ன பிறகும் கூட, இல்லை நீங்கள் ஷிர்கு செய்கிறீர்கள், அவுலியாக்களை அல்லாஹ்வுக்கு இணையாக ஆக்குகிறீர்கள் என்று யார் யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்கள் அனைவரையும் கியாமத்து நாளில் நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் பழி தீர்த்தே தீர்வோம். எப்படி ஒருத்தன் மீது அவதூறாக ஒரு பத்தினி பெண்ணை இட்டு கட்டினால், ஒரு பத்தினியான ஒரு ஆணை இட்டு கட்டினால் அதற்கு கியாமத்து நாளில் பழி தீர்க்கப்படுமோ? நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்கிறோம், யா அல்லாஹ் எங்களுடைய கற்பொழுக்கத்தில் யாராவது களங்கம் ஏற்படுத்தினால் அதற்கு இந்த உலகத்தில் நீ தண்டனை வைத்திருக்கிறாய், யா அல்லாஹ் அதற்கு நீ கியாமத்து நாளிலும் பழி தீர்ப்பாய். எங்களுடைய ஈமானிலே ஒருவன் களங்கம் ஏற்படுத்தும் பொழுது அதை பார்த்து கொண்டு நீ சும்மா இருக்கிறாயே, எங்களுக்கு ஆதரவாக நீ வரமாட்டாயா? நாங்கள் உன்னை மட்டும்தான் வணங்குகிறோம், அவர்களை வணங்குவதில்லை என்பது உனக்கு தெரியாதா? இப்படி இருந்தும் ஏன் இவர்களை போன்றவர்கள் எங்களுடைய ஈமானிலே களங்கம் கற்பிக்கிறார்கள்? இவர்களை இந்த உலகத்திலும் கேவலப்படுத்து, மறுமையிலும் கேவலப்படுத்து, நாங்கள் அதற்கு கிசாஸ் வாங்காமல் பழி தீர்க்காமல் விடமாட்டோம் என்று அல்லாஹ்வையும் இந்த வீடியோவை பார்ப்பவர்களையும் நாங்கள் சாட்சியாக வைத்து பேசிக்கொள்கிறோம்.